ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உலகின் மற்ற விஷப்பாம்புகளை உண்ணக்கூடிய எட்டு பாம்புகளை பற்றி பார்ப்போம். அதுல முதலாவது இருக்கிறது நம்ம ராஜநாகம். ராஜநாகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்திலேயே மிகவும் புத்திசாலி பாம்பா கருதப்படுது. சராசரியா பதினோருல இருந்து பதிமூணு அடி நீளம் வரைக்கும் வளரக்கூடிய ஒரு பயங்கரமான விஷப்பாம்பு. அது மட்டும் இல்லாம அதிகபட்சமா பதினெட்டு அடிக்கு மேலேயே வளர்ந்ததா கருதப்படுது. பாம்போட உணவு பாத்தீங்கன்னா மற்ற பாம்புகள், பறவைகள் மற்றும் பல்லிகளை கூட உண்ணுமா. ராஜநாகத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமா ஆசிய எலிப்பாம்பு, தாமன்கள் மற்றும் மலைப்பாம்புகளை சாப்பிடுமா. அது மட்டும் இல்லாம இந்திய நாகப்பாம்பு, தேக்கல், விரியன் பாம்புகள் மற்றும் ஓநாய் பாம்புகளை போன்றவற்றையும் விரும்பி சாப்பிடுமா. ரெண்டாவது இடத்துல இருக்கிறது இந்த முசுருனா ஸ்னேக். இந்த பாம்புகளை பொறுத்த வரைக்கும் ஆரஞ்சு கலர் உடலும் கருப்பு கலர் தலையும் இருக்குமா. அதே சமயம் இது வளர வளர இதோட கலர் மாறிக்கிட்டே இருக்குமா. இந்த பாம்பு முழுசா வளர்ந்த பின்னாடி கருப்பு அல்லது பழுப்பு அல்லது சாம்பல் நிறமா முதிர்ச்சி அடையுமா. இந்த பாம்பு கிட்டத்தட்ட ஏழு அடி நீளம் வரைக்கும் வளரக்கூடியதான். இந்த பாம்பு உண்மையிலேயே தனித்துவமான பாம்பா. ஏன்னா ஒரு ராஜநாகம் போன்ற ஒரு பயங்கரமான பாம்போட விஷத்துல இருந்து கூட நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டதான். இந்த பாம்புகளை பொறுத்த வரைக்கும் ராட்டில் ஸ்னேக், குழி வைப்பர்கள் போன்ற விஷப்பாம்புகளை தான் சாப்பிடுமா. மூணாவது இந்த காமன் கிங் ஸ்னேக். இந்த பாம்புகளை பொறுத்த வரைக்கும் வட அமெரிக்காவில் அதிக விஷமுள்ள பாம்புகளான ராட்டில் ஸ்னேக், பருத்தி வாய் பாம்பு, செப்புத்தலை பாம்பு போன்ற பாம்புகளை விரும்பி உண்ணுமா. ஏன்னா அந்த பாம்புகளோட விஷம் இதை ஒன்றும் பண்ணாதான். அதனால அந்த பாம்புகளை அதை விருப்பப்படி சாப்பிடலாம். இதுல என்ன ஆச்சரியமான தகவல்னா அந்த பாம்புக்கு விஷம் இல்லை. அப்புறம் எப்படி விஷப்பாம்புகளை வேட்டையாடுதுன்னா இது விஷப்பாம்புகளை கொல்றதுக்கு ஒரு சிறப்பான நுட்பத்தை பயன்படுத்துது. இந்த பாம்பு விஷப்பாம்புகளோட தாடையை சரியா பிடிச்சி கடிச்சு அதை மூச்சடிக்க செஞ்சு கொண்டு சாப்பிடுமா. அது மட்டும் இல்லாம மூச்சு திணறி உயிரோடு இருக்கும்போது இந்த பாம்பு முழுங்கக்கூடியதான். நாலாவது முழுக்கா பாம்புன்னு அழைக்கப்படுற இந்த கிங் பிரவுன் ஸ்னேக். இந்த பாம்பு ஆஸ்திரேலியா முழுவதும் பரவி இருக்கான். இந்தியாவில் எப்படி ராஜநாகமோ அதே மாதிரி ஆஸ்திரேலியாவில் இந்த பாம்பு ரொம்ப பிரபலமானதான். இந்த பாம்பு கிட்டத்தட்ட பதினோரு அடி நீளம் வரைக்கும் வளரக்கூடியதான். இந்த பாம்பு ரொம்ப ரொம்ப வேகமானதான். அது மட்டும் இல்லாம மற்ற பாம்புகளை போல ஒரே கடியில விடாதான். ஒரு இரையை கடிச்சா மீண்டும் மீண்டும் கடிச்சுக்கிட்டே இருக்குமா. இந்த பாம்பு சாட்டை பாம்பு, பழுப்பு மரப்பாம்பு போன்ற பல வகையான பாம்புகளை வேட்டையாடி சாப்பிடக்கூடியதான். அது மட்டும் இல்லாம ஒரு சில சமயங்கள்ல ராஜநாகம் போல தன்னோட சொந்த இனமான மற்ற ராஜா பழுப்பு பாம்புகளை கூட சாப்பிடுமா. அஞ்சாவது இந்த கிழக்கு இண்டிகோ பாம்பு. இந்த பாம்பு தென்கிழக்கு அமெரிக்கால உள்ள ஒரு நீளமான கருப்பு நிறம் கொண்ட விஷமே இல்லாத ஒரு பாம்பா. இதோட நீளம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழுல இருந்து ஒன்பது அடி வரைக்கும் நீளம் இருக்குமா. இந்த பாம்புக்கு விஷமே இல்லாட்டியும் இதோட மிருகத்தனமான கடி சக்தி நம்பி இருக்கான். அது மட்டும் இல்லாம ஒரு மிருகத்தனமான வேகத்தையும் கொண்டிருக்கு. அதாவது ஒரு விஷப்பாம்புல இது கடிக்கும் போது இதோட கடுமையான கடி சக்தியை பயன்படுத்தி அதை மூச்சு திணற வைக்குமா. அது மட்டும் இல்லாம இது பருத்திவாய் பாம்பு, ராட்டில் ஸ்னேக் போன்ற விஷமுள்ள பாம்புகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டதான். ஆறாவது இந்த நீல மலேசிய பவள பாம்பு. இந்த பாம்புகளை பார்க்கறதே ரொம்ப ரொம்ப அரிதான். ஏன்னா அந்த பாம்புகளோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த பாம்புகளை பொறுத்த வரைக்கும் இதோட உணவே முழுக்க முழுக்க பாம்புகள் மட்டும்தானா. பாம்புகள் தவிர வேற எதையும் சாப்பிடாதான். Malaysia, Indonesia, Singapore, Thailand, Brunei மற்றும் பர்மா போன்ற நாடுகளில் இது காணப்படுமா. இந்த பாம்புக்கு ஒரு தனித்துவமான விஷம் இருக்கான். ஏன் கிட்டத்தட்ட ஒரு ராஜநாகத்தையே அடக்கிற அளவுக்கு இந்த பாம்போட விஷத்துக்கு சக்தி இருக்கான். அதுக்கு காரணம் இந்த உலகத்திலேயே நீளமான விஷ சுரப்பிகளை கொண்ட பாம்பு இதுதான். இந்த விஷ சுரப்பிகள் இந்த பாம்புக்கு வேகமா விஷ சுரப்பிகளை சுரக்க வைக்கதான். இது பெரிய மற்றும் மிக வலிமையான பாம்பை கூட ஒரே கடியில சுருட்டக்கூடியதான். இதோட விஷம் உடனடியாக கொல்லாதான். மாறா இரையோட அனைத்து நரம்புகளையும் செயலிழக்க வச்சு சாப்பிட்டுருமா. அது மட்டும் இல்லாம இந்த பாம்பு ராஜநாகத்தை கூட வேட்டையாடி சாப்பிடுமா. ஏழாவது இந்த பேண்டன் கிரியேட். இந்த பாம்பு தென்கிழக்கு ஆசியால காணப்படுற ஒரு பயங்கரமான விஷத்தன்மை கொண்ட ஒரு பாம்பா. இதோட உடல் மற்ற பாம்புகள் போல உருளை மாதிரி இல்லாம ஒரு முக்கோண வடிவத்தில் இருக்குமா. இந்த பாம்பு சிவப்பு வால் கொண்ட எலி பாம்பு, ரெயின்போ வாட்டர் பாம்பு, ரஸ்லின் விரியன் பாம்பு போன்ற பல பாம்புகளை வேட்டையாடி சாப்பிடக்கூடியது. இந்த பாம்பு மற்ற பாம்புகளை முதல்ல கடிச்சு விஷம் செலுத்தி அப்புறம் அது இறந்த பின்னாடி முழுங்கக்கூடியது. எட்டாவது இடத்துல இருக்கிறது இந்த கோச்சி. இந்த பாம்பு நீளமான மற்றும் விஷமில்லாத அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்ட ஒரு பாம்பா. இந்த பாம்பை பொறுத்த வரைக்கும் இரையை தீவிரமா தேடும், அதை விட பயங்கரமா துரத்துமா. அதாவது ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட நாலு மைல் வேகத்தை எட்டக்கூடியதான். இந்த பாம்புகளை பொறுத்த வரைக்கும் தன்னோட இரையை கட்டுப்படுத்துறதுக்கு விஷத்தையோ இல்ல கடிசத்தையோ ரெண்டுமே பயன்படுத்துறது இல்லையா. அதுக்கு பதிலாக தாடையை இறுக்கமா கடிச்சு உயிரோடு இருக்கும்போது முழுங்கக்கூடியதான். அந்த அளவுக்கு ஆபத்தானதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.